இல்லை ஆக்காங்கட்ட கூவை ஆக்காங்கட்ட கூவை. ஏன்னா நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம வீடு யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தம்பி, driver தம்பி. நான் driver தம்பி சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியும், நம்ம தான் நம்ம தான் டிரைவர்னாலே நம்ம தான், டைமிங்னோட நம்ம தான், பாசிங்களோட நம்ம தான் அப்படின்னு சொல்கிற நம்ம தம்பி ராம் பில்லா ராம் அவரை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வந்து நண்பர்களே, நம்ம தம்பி பில்லாராம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவ்வளோ நாள் செஞ்ச வேலையை விட இப்போ ஒரு வேலை செஞ்சுருக்காரு. அதுவும் யாருக்காக செஞ்சுருக்காரு? தன்னோட அப்பா, அவரோட அப்பாவுக்காக, பெத்த தகப்பனுக்காக எந்த டிரைவரும் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை அவர் இப்போ செஞ்சுருக்காரு. அது என்ன செஞ்சுருக்காரு தெரியுமா? அதாவது தம்பி பில்லாராமு, உண்மையாகவே நான் சொல்கிறேன், உன்னை பாராட்ட வந்து எனக்கு வார்த்தையே இல்லை. நான் கூட ரெண்டு வீடியோ ஒன்று வந்து திட்டி போட்டிருக்கேன். திட்டி இல்லை, உனக்கு அட்வைஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன், உன்னை திட்டி நான் போடலை. இப்போ நான் வந்து கொஞ்சம் பெருமைப்படுறேன் உன்னை நினச்சி, நீ உண்மையாகவே driver தான், நல்ல driver தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, தன்னோட தகப்பனாருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு வந்து இப்போ கேன்சர் இருக்குது. டாக்டர் ஆறு மாதம் தான் உலகத்தில் பூமியில் இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. குடிச்சு குடிச்சு ரொம்ப கேன்சர் ஆகிட்டார். அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ட்டு நீ இவ்வளோ வருஷமாக திருப்பூரில் அந்த குடோனில் மூடிய சம்மதிப்பில்ல அந்த வண்டியில் வச்சு, இந்த மேக்ஸிமம் வண்டியில் வச்சு தான் நீ வந்து சுமந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அப்பாவை காப்பாற்றணும் அப்படின்ட்டு செலவுக்கு ரூபாலன்ட்டு அந்த வண்டியவே நீ விற்கிற பார்த்தியா? அப்பாவை எப்படியா காப்பாற்றணும், அந்த வண்டியை விற்று நீ அப்பா காப்பாற்றணும்னு சொல்லி இது பண்ணுற பார்த்தியா? உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது பிள்ளாராமா, எனக்கு அது என்ன சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்கள்கிட்ட ஒரு ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, மற்ற எல்லாம் ரைட்டு, உன்னை கெடுக்கிறது வந்து உன் வாய் மட்டும்தான். உனக்கு வண்டி ஓட்ட திறமை இருக்குது, நீ நல்ல driver, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உன்னை கெடுக்கிறது வந்து இந்த வாய் மட்டும்தான். இந்த வாய் வச்சு சும்மா இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் வந்து நான் டைமிங்களோட நம்ம தான், பாசிங்களோட நம்ம தான், யாரும் இப்படி ஓட்ட முடியாது, தூங்கலாம் வைக்கலாம் அப்படி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல உன் உடம்பு பாரு, நீ நல்லா இருந்தால் மட்டும் தான் உன் குடும்பத்தை பார்க்க முடியும். சும்மா அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் நம்ம தான் நம்ம தான் டிரைவர்னால நம்ம தான், பாசினோட நம்ம தான் சொல்லாத. அப்பா பாரு, இப்போ பாரு, இப்போ அப்பாவை பார்த்துட்டு அப்பா கூடயே இரு. அஞ்சாறு மாதம் ஆனால் பரவாயில்ல, அப்பா கூட இருந்து அவரை தேத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பார்க்கணும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது வண்டி driver வாழ்க்கை போனால் திருப்பி நம்ம ஓட்டிக்கலாம், வண்டி போனால் ஓட்டிக்கலாம், வாங்கிக்கிடலாம். அப்பா போனால் வாங்க முடியாது, சரியா? அப்பா நமக்கு வந்து கடவுள் தெய்வம் மாதிரி, அப்பா மிஸ் பண்ணிடாத பிள்ளாராமா. இதே மாதிரி அப்பா வந்து பாரு, நல்லபடியாக பாரு, அவர் கண்டிப்பாக குணம் முடிஞ்சிடும். நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீ பார்த்து பத்திரமா சேஃபாரு, நல்லா சாப்பிடு. சமையல் பண்ணுறது உடனே பாரு அடிச்சுக்க ஆளே கிடையாது. நான் பார்த்தேன் வண்டியில் அப்படியே அழகாக சமையல் பண்ணுற பிள்ளாராமா. அதனால் தம்பி பிள்ளாராமா பார்த்துக்கோ, அப்பா பார்த்துக்கோயா, அவ்வளோதான். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் பிடிச்சா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.